3 நிமிஷம் ட்ரெய்லரு, அந்த 3 நிமிஷத்துலயே வந்து நமக்கு இவ்வளவு ஒரு ஒட்டுதலை வந்து ஏற்படுத்துற மாதிரி கொடுத்துருக்கு. யுவன் சங்கர் ராஜாவோட அந்த பாட்டுல கிடைச்ச அந்த அதிருப்தி இருக்கு இல்லையா, அதுல இருந்த ரசிகர்கள் வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு வந்து ஓ பரவாயில்லப்பா, இது பார்க்கு பாட்டுல விஜயோட அந்த தோற்றத்தை பார்த்து எல்லாரும் டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க.
அரசியல் தான்.
இல்ல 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 இருங்க ஒரு நிமிஷம், நீங்க கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா?
ஆனா அவரும் அந்த
ஒருத்தர் அவர் எப்படி பண்ணிட்டாரு, ஏன் அவர் அப்படியே கேட்டிருப்பீங்க. Madras Movie சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து Goat படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்கு. உலகமெங்கும் இருக்கிற Vijay ரசிகர்கள் பெரும் ஆவலோட காத்திருந்தது இந்த தருணத்துக்காக தான். அது வெளியாகி சில மணி நேரங்களிலேயே எப்பவும் போல Vijay படத்துங்களுக்கு கிடைக்கிற அந்த பார்வைகள் வந்து இந்த ட்ரெய்லருக்கு கிடைச்சிருக்கு. வெளியான 3 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 5 மில்லியனை தாண்டி இருக்கு இந்த படத்தோட அந்த ட்ரெய்லருக்கான பார்வைகள். 3 மணி நேரத்தில் 5 மில்லியன் வியூங்கிறத யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட வரவேற்புன்றது தெரியும். அது வந்து இந்த காலகட்டத்தில் Vijay படங்களுக்கு தான் அது சாத்தியமாயிருக்கு. இந்த ட்ரெய்லர் இவ்வளவு வரவேற்பு பெற்ற ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம்.
Venkat Prabhu வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே ஒரு புதுமையா ஒரு விஷயம் பண்ணுவாரு. ஆனா Vijayக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரெய்லர் செட் ஆயிருக்கா? ஏன்னா Vijayயோட ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா எதிர்பார்த்தாங்க. இது வந்து ஒரு டைம் டிராவலிங் படம் அப்படிங்கும் போது ஒரு மாநாடு எஸ்டிஆர் லெவலுக்கு, அந்த எஸ்டிஆர் படத்தோட ட்ரெய்லர் லெவலுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அந்த ட்ரெய்லருக்கும் இந்த ட்ரெய்லருக்கும் கம்பேர் பண்ணும்போது இந்த வைப்பு இல்லைன்றது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா Vijayயோட ஃபேன்ஸ் ஃபீல் பண்ணாங்க. இது உங்களோட பார்வைக்கு எப்படி தெரியும்?
இல்ல இல்ல அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா மாநாடுன்றது டோட்டலா வேற, அந்த கான்செப்ட் இதில் அவர் கொண்டாந்து வைக்கல. இந்த படம் முழுக்க முழுக்க வந்து ஒரு இந்திய உளவுத்துறை அமைப்பின் தலைவர், அதாவது முக்கிய அதிகாரிகளா இருக்கிற 4 நண்பர்கள், அவங்களுக்கு ஒரு வில்லனு, அந்த மாதிரியான ஒரு ஒரு கிரைம் த்ரில்லர் மாதிரி போகுது இந்த படம். அதனால ஸ்பை த்ரில்லர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஜானர் இந்த படம். அந்த படம் வேற, மாநாடுன்றது டோட்டலாவே வேற. அதனால இந்த ரெண்டுத்தையும் வந்து நம்ம இணைச்சு பார்க்கவே முடியாது. இது வந்து இந்த வகை படங்கள்ல ஒரு இப்ப இது வரைக்கும் தமிழ் சினிமாவில வராத மாதிரி ஒரு புதுமையான ஒரு படமா இருக்குன்ற நம்பிக்கை அந்த ட்ரெய்லர் தரும்.
அப்போ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா டைம் டிராவலர் படம் இல்லைன்றீங்களா?
டைம் டிராவல்னு சொல்ல முடியாது இந்த படத்தை. அவர் டைம் டிராவல் கண்டென்ட்டை அவர் எடுக்கல. இதுல ஒரு சயின்டிபிக் த்ரில்லர் படம், அவ்வளவுதான் இப்போதைக்கு. ஏன்னா நமக்கு தெரியாத விஷயத்த வந்து தெரிஞ்ச மாதிரி அதில் சொல்லக்கூடாது. Venkat Prabhu எந்த இடத்துலையுமே இது ஒரு டைம் டிராவலர் படம் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. இது ஒரு சயின்டிபிக் த்ரில்லர் மூவி, அவ்வளவுதான். அது என்ன ஜானர் என்னங்கிறதெல்லாம் நம்ம ரசிகர்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் விட்டு வைக்கணும். நமக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி எல்லாத்தையும் முன்கூட்டியே சொல்லி அதை ஸ்பாயில் பண்ணக்கூடாது. அதனால இது ஒரு வித்தியாசமான த்ரில்லர் படம், அதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். அதே போல ஆக்ஷன் காட்சிகள் எல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காரு Venkat Prabhu. நீங்க இன்னொரு ட்ரெய்லர் பாருங்க, ஆக்ஷன்ல வந்து Vijay படங்கள்ல இது வரைக்கும் இல்லாத மாதிரி புதுசா இந்த படத்துல வந்து உங்களால பார்க்க முடியும். பொதுவா Vijay படங்கள்னா அவரை வந்து ஓஹோன்னு தூக்கி வைக்கணும், அவருக்கு கொடுக்குற அந்த சண்டை காட்சிகள் வந்து வேற யாரும் வந்து பண்ண முடியாததா இருக்கணும், அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் இதுல பாத்தீங்கன்னா ஒரு சேசிங்கு இல்ல ஃபைட்டு, இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டா வந்து பாக்குறவன் வந்து அதோட ஒன்றி போற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த ட்ரெய்லர் இருக்கு. 3 நிமிஷம் ட்ரெய்லரு, அந்த 3 நிமிஷத்துலயே வந்து நமக்கு இவ்வளவு ஒரு ஒட்டுதலை வந்து ஏற்படுத்துற மாதிரி கொடுத்துருக்காரு. அது பெரிய விஷயம் தான்.
யுவன் சங்கர் ராஜா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல தொகுப்பாளர் ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு Vijay பிடிக்குமா அஜித் பிடிக்குமான்ற கேள்வி கேட்பாங்க. அவர் டெஃபினெட்லி எனக்கு அஜித் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. மேபி அந்த ஒரு ஏற்றத்தாழ்வு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துலயும் அவர் இசையில காட்டியிருக்காரோ அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த படம் மங்காத்தாக்கு அஜித்துக்கு இசையமைச்ச மாதிரி ஒரு ஹைலைட்டான ஒரு இசையா இந்த படத்துக்கு அமையல அப்படின்ட்டு யுவன் சங்கர் ராஜா மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
மங்காத்தா கூட இதை கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா மங்காத்தான்றது அது வேற ஒரு ஜேனரு. அதுல வந்து ஹீரோ அந்த மாதிரி அவருக்கு பாட்டு தேவைப்பட்டுச்சு, ஹீரோ ஹீரோயின் டூயட் இருந்தது, அதனால அந்த மாதிரியான காட்சிகள் அதுல வந்தது. இந்த படத்துல அதுக்கான அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது. அதனால ஆனா எந்த ஒரு இசையமைப்பாளரும் இவருக்கு இப்படி இசையமைக்கணும், அவருக்கு மட்டமா இசையமைக்கணும் அப்படிலாம் நினைச்சு பண்ண மாட்டாங்க. அதுல யுவன் சங்கர் ராஜா அந்த மாதிரியான பாகுபாடெல்லாம் பார்த்ததா எனக்கு தெரியல. அவர் இசையமைச்ச எல்லா படத்துலயுமே வந்து பாரபட்சம் இல்லாம மிக பிரமாதமான பாடெல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு இதுக்கு முன்ன. அதனால இந்த படத்துல அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை அவர் கொடுத்திருப்பார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
அப்ப அஜித்துக்கு அமைஞ்ச மாதிரி ஒரு பிஜிஎம் ஏன் Vijay க்கு அமையல?
நீங்க அந்த ட்ரெய்லர் பாருங்க, நீங்க கேட்டதை விட பெட்டரான பிஜிஎம் அதுல இருக்கும்.
இல்ல, நான் ட்ரைலர் பார்த்துட்டு அதனால கேட்கிறேன். இந்த படத்துல Vijay க்கு அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிஜிஎம் அமையலன்றதான் எல்லாரோட குற்றச்சாட்டும். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, இதுல அஜித்தை வந்து கம்பேர் பண்ணுவோம்னா இதுல வந்து Vijay இந்த படத்துல யுவன் சங்கர் ராஜாவோட அந்த பாட்டுல கிடைச்ச அந்த அதிருப்தி இருக்கு இல்லையா, அதுல இருந்த ரசிகர்கள் வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு வந்து ஓ பரவாயில்லப்பா, இத பிஜிஎம் வந்து சாட்டிஸ்பாக்சனா இருக்கு அப்படின்னு சொன்ன நிறைய வீடியோக்கள் வெளியாயிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். படமா பார்க்கும்போது வந்து அது இன்னும் வேற ஒரு அனுபவத்தை கொடுக்கும், அல்லது வேற மாதிரி கூட அது இருக்கலாம். எல்லாத்தையுமே வந்து ட்ரெய்லர்லயே வந்து காட்ட முடியாது இல்ல. படமா பார்க்கும்போது அந்த இசை வந்து அந்த காட்சிகளுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருந்தா அப்ப என்ன பண்ணுவீங்க? நீங்க இப்பயே ஒரு முன்முடிவுக்கு வந்து ஒரு ட்ரெய்லரையோ அல்லது படத்தையோ வந்து நம்ம சொல்ல முடியாது. படம் வெளியாகி அதை பார்த்த பிறகுதான் நம்ம முடிவுக்கு வர முடியும்.
இப்ப விஜயகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து ஏஐ மூலியமா வந்து கொண்டு வந்திருக்காங்க, விஷுவலா ட்ரீட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் பிரேமலதா ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த ட்ரைலர்ல அந்த ஒரு விஷயத்த வந்து ஷோன் பண்ணவே இல்லையே. ஏன் வந்து அதை ஹைலைட்டா வச்சிருக்காங்க? மேபி விஜயகாந்த் அவர்களுக்கு ஏஐ மூலியமா கொண்டு வந்திருந்தாலும் அது கொஞ்சம் லாங் டிராவல் இருக்கா, அவரோட போர்ஷன்ஸ் லாங்கா இருக்கா, என்ன காரணத்தினால அதை இன்னும் ஹிடன் டீடைலாவே வச்சிருக்காங்க?
அது ரெண்டு காரணங்கள் இருக்கலாம் மேபி. ஏன்னா முதல்ல வந்து பிரேமலதா அவர்களே வந்து சொல்லியிருந்தாங்க, Vijay உம் Venkat Prabhu எங்கிட்ட அனுமதி கேட்டாங்க, இன்னும் வந்து அது அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, அது முழுமை அடையல, பின்னாடி நானே சொல்றேன்னு முதல் பேட்டி கொடுத்திருந்தாங்க. அப்புறம் ஒரு 2 மாதம் கழிச்சு வந்து திரும்ப அந்த மழை பிடிக்காத மனிதன்ல வந்து அந்த இயக்குனர் இதுல விஜயகாந்த் இந்த சில காட்சிகளை காட்டுற அந்த படத்துலன்னு சொன்னதுனால பிரேமலதா திரும்ப இன்னொரு அறிக்கை விட்டாங்க. யார் யாரோ சொல்றாங்க, ஆடியோ லான்ச்சில் சொல்றாங்க விஜயகாந்தை திரும்ப காட்டுறேன்னு சொல்லிட்டு. ஆனா யாருமே என்கிட்ட முறைப்படி அனுமதி வாங்கல. அதனால முறைப்படி அனுமதி வாங்காம யாருமே வந்து என் கணவருடைய படத்தையோ அல்லது அந்த ஏஐ காட்சிகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்க கேஸ் என்ன, இவங்க அவங்க கிட்ட அனுமதி வாங்கினாங்களே அந்த ப்ராசஸ் முழுமை அடைஞ்சதா இல்லையா அப்படின்னு பார்த்தா அது இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் பிரேமலதா சொல்லியிருந்தாங்க. அதனால ஒருவேளை அந்த காட்சிகள் இல்லாம கூட இருக்கலாம். அதனால ஏன் இதை கொண்டு போய் இதுல காட்டணும்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து இந்த ட்ரெய்லர்ல வைக்கல அவங்க. ஒருவேளை அவங்க முழுமையா அவங்க கிட்ட அனுமதி வாங்கி இருந்து அதை வச்சிருந்தாங்கன்னா படத்துல அது ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்டா இருக்கும். அப்படி இல்லைன்னா ரசிகர்களை ஏமாத்த வேணாம்னு சொல்லிட்டு டோட்டலா இல்லாம கூட பண்ணிருக்கலாம். அதனால வந்து அவங்க இது அந்த காட்சி எதையுமே அதுல காட்டல. அது ஒரு வகையில் நல்லதுதான்.
இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீட் நடத்துறாங்க. அந்த பிரஸ் மீட்ல வந்து Venkat Prabhu வந்து சொன்னாரு, ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு ஏன் வந்து தோனி வந்து பாத்தீங்கன்னா இந்த சம் அதாவது ஸ்பெஷலா ஏதாச்சும் தோனி வந்து இந்த சீன் ஏதாவது சீக்வன்ஸ் வந்துட்டு போறாரா, Vijayக்கும் தோனிக்கும் ஏதாச்சும் சீக்வன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு வந்து சிஎஸ்கே பிடிக்கும், பட் ஆனா தோனி கூட எனக்கு அதிகம் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதே கேள்வி நான் கேட்கிறேன். அஜித் கூட வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நல்ல ஒரு பழக்கம் இருக்கு. அஜித்தும் Vijayயும் ஸ்கிரீன்ல வந்தது பல வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்ப காலகட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்து பாத்தீங்கன்னா திரையில வந்திருந்தாங்க. பட் இவர் வந்து இன்னைக்கு Vijay வந்து பாத்தீங்கன்னா திரையை விட்டு வெளி, ஐ மீன் நீ படம் நடிக்க மாட்டேன், நீ அரசியல்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு எண்டுல ஏன் வந்து அஜித் அவர்கள்ட்ட ஒரு அப்ரோச் பண்ணல? ஏன்னா மீண்டும் இவங்க இருவரையும் வந்து கடைசி இவர் வெளியே போற தருணத்துல ஸ்கிரீன்ல பார்த்தாங்கன்னா இன்னும் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமா இருந்திருக்கும். ஏன் அதை அவர் ட்ரை பண்ணல? ஒருவேளை இந்த ரெண்டு நடிகர்களுமே ஒத்துக்கலையா, இல்ல டேரக்டருக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
இல்ல இல்ல அப்படி இல்லை, அது இந்த படத்துக்கு தேவைப்பட்டிருந்தா அவர் அப்ரோச் பண்ணியிருக்கலாம், அதுக்கு தேவைப்படலையே என்னவோ. தோனி பத்தி கேட்டீங்க. ஆக்சுவலா வந்து அவர் ஒரு காட்சியில வராரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இது வரைக்கும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மேபி அது ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்டா இருக்கலாம் அதுவும் கூட. அஜித் Vijay சேர்ந்து தோன்றணும் அப்படிங்கிறது வந்து இது கடைசி படம், இந்த படம் கடைசி படம் இல்லை, அடுத்த படம் தான் கடைசி படம். அதனால அதுல வேணா கூட ஏதாவது முயற்சி பண்ணலாம். மற்றபடி இந்த படத்துல அதுக்கான அவசியம் அவங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் தெரியுது.
விஜயகாந்த் வரதுக்கான அவசியம் இல்லை.
விஜயகாந்த் வந்து அவங்க ஆக்சுவலா Vijay வந்து அதை விரும்பினார்.
கட்சி ரீதியா ஒரு விஷயத்தை தோற்றுவிக்க
இல்ல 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 ஆக்சுவலா இல்ல இல்ல அப்படி இல்ல. Vijay வந்து மனசார வந்து அவருக்கு ஒரு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு விரும்பினார், அதான் உண்மை. அதனால வந்து விஜயகாந்தை ஒரு திரும்ப மறு உருவாக்கம் செஞ்சு அவரை குளோரிஃபை பண்ற மாதிரி ஒரு காட்சி, அவருடைய புகழை பாடுற மாதிரி ஒரு காட்சி வேணும்னு சொல்லிட்டு அவர் விரும்பி தான் கேட்டிருக்காரு. அதுக்காக தான் Venkat Prabhu அவ்வளவு முயற்சி எடுத்தார். பட் அது முழுமையடைஞ்சுதா இல்லையான்னு தெரியாது நமக்கு.
இதுல கல்பாத்தி அர்ச்சனா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கான சிஜி ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா நாங்க யூஏல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனில நிறுவனத்துல நாங்க கொடுத்து இதை பண்ண சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டு. ஆனா இந்த ட்ரைலர் பார்க்கும் போதும் சரி, இந்த பாடல்கள் பார்க்கும்போதும் சரி, Vijay அந்த சின்ன பையன் கேரக்டர்ல வந்து யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல. Because அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ட்ரோல் ஒண்ணு உருவாச்சு. ஆனா இவங்க சொன்னது வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இதுக்காக பெரிய இடத்துல நாங்க ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் இதை எப்படி ஏத்துப்பாங்க ரசிகர்கள்? இது வந்து தேட்டரிக்கலா கொண்டாடப்படுற லெவலுக்கு இருக்குமா அந்த சிஜி?
அதாவது அது படம் முழுக்க அந்த சீன் வந்தா பரவாயில்ல, ஏதோ ஒரு சில காட்சிக்கு மட்டும் மிக இளம் வயது Vijay காட்டணும்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்க நாளைய திருப்படத்துல முதல் படம் Vijayக்கு, அந்த படத்துல Vijay எப்படி இருப்பாரோ அந்த ரெஃபரன்ஸ் வச்சுதான் அதை உருவாக்கி இருக்காங்க. அதுவும் கூட வந்து ஒரு சில காட்சிகளுக்காக தான், படம் முழுக்க வந்து அப்படி வரமாட்டார். இன்னைக்கு Venkat Prabhu சொல்லியிருப்பாரு, அந்த பாட்டு ஸ்பார்க் பாட்டுல Vijayயோட அந்த தோற்றத்தை பார்த்து எல்லாரும் டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க, அதை வந்து எனக்கும் அது புரிஞ்சதுனால நான் திரும்ப ரீஒர்க் பண்ணேன்னு சொல்றாரு. ஸோ ரீஒர்க் பண்ணி தான் வந்து இதை விட்டுருக்காரு. இந்த இளவயது Vijay கண்டிப்பா ஏத்துப்பாங்க, ஏன்னா முதல் படத்துல அவர் அப்படிதான் இருந்தார், அதைத்தான் வந்து அவர் காட்டியிருக்காரு.
இந்த படம் நீங்க ஐ மீன் ட்ரைலர் பார்த்ததுனால நான் உங்களுக்கு இந்த படம் தேட்டரிக்கலா எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலெக்ஷன்ஸ் கிடைக்கும், எந்த அளவுக்கு ஸ்கிரீனிங் கிடைக்கும், Vijayக்கு இந்த ஒரு படம் ஒரு மிகப்பெரிய படமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா மிகப்பெரிய படமா அமையும். ஏன்னா வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த திரையரங்குகள் இந்த ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகுது. அதை திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் உறுதிப்படுத்தியிருக்கு. 1200 திரைகள் இருக்கு. அந்த 1200 திரைகளும் இந்த படத்துக்கு தான் ஒதுக்க போறாங்க. அதனால மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னொன்னு, Vijay ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஈகரா வெயிட் பண்றாங்க. இப்ப லியோன்னா அது நிறைய கான்ட்ரவர்சி வந்துருச்சு. இந்த படம் வந்து அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, எந்த கான்ட்ரவர்சி இல்லாம ரொம்ப சுமூகமான ஒரு சூழல்ல வருது. அதனால நிச்சயம் Vijay ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடுவாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
நீங்க ஒரு ரஜினி ரசிகர், ஆனா இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா Vijay அவர்களை விட்டு கொடுக்காம அவரை தூக்கி வச்சு பேசுறீங்க, என்ன காரணம்? ஒருவேளை ரஜினி கட்சி ஆரம்பிக்க Vijay கட்சியில சேர்ந்துடலாம்டா?
ஏன் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எனக்கு எந்த காலத்துல அந்த ஐடியாவெல்லாம் கிடையாது. நான் Vijay ரசிகன், அஜித், இது ரஜினி ரசிகன், இதெல்லாம் தாண்டி நான் ஒரு சினிமா ரசிகன். ஒரு சினிமா ரசிகனா சினிமால நல்லது வந்தா கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். அப்படித்தான் நான் வந்து இதை பாக்குறேன். மற்றபடி எனக்கு இந்த பார்ஷியாலிட்டி பத்தெல்லாம் வந்து எந்த இதுவும் சொல்றது இல்லை. இதே Vijay இந்த லியோல என்னென்ன தவறு செஞ்சாரோ அது அத்தனையும் வந்து பல நூறு வீடியோக்கள் நான் பேசியிருக்கேன். எந்த இடத்துலயும் வந்து நான் பின்வாங்கினதே இல்லை. அந்த Vijayயோட அடுத்த படம் பாக்குறதுக்கு இப்போ வரைக்கும் நல்ல, அதாவது ஒரு குட் சைன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு படத்துக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த லியோவை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே வந்து அது ஒரு பேட் சைன்ல தான் இருந்தது, எதிர்மறையாவே இருந்துச்சு எல்லாமே. விளம்பரம் கூட எதிர்மறை விளம்பரம் தான் அந்த படத்துக்கு. கலெக்ஷன் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்க வேணும்னே எதிர்மறையா பண்ண மாதிரி தான் பண்ணாங்க. அதனால அதை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரு குட் சைன்ல இருக்கு. அதுல இருக்கிற ஸ்டார் காஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது வந்து நமக்கே ஒரு ஆவல் இருக்கு படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதனாலதான் வந்து அந்த படத்தை பத்தி நல்ல விதமா நான் சொல்றேன். இப்போ வரைக்கும் அது நல்லா தான் இருக்கு. படம் ரிலீஸ் ஆகி அதுவே வந்து நெகட்டிவா இருந்தா அதை சொல்றதுக்கு நான் தயங்க மாட்டேன். எனக்கு இந்த பார்சியாலிட்டி கிடையாது.
ஸோ இப்ப படம் ரீதியா இல்லாம அரசியல் ரீதியான சில கேள்விகள் உங்க முன்னாடி வைக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப Vijay அவர்கள் வந்து அரசியல் களம் காட்டுறதுக்கு தயாராகிட்டாரு. மாநாடு நடத்துறதுக்கான இடத்தையும் தேர்வு செய்யற ஒரு நிலையில இருந்துட்டு இருக்காரு. அதுவும் விக்ரவாண்டின்ற ஒரு மாதிரி சூஸ் பண்ணிருக்காங்க. பட் இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா Vijay அவர்கள் மேல ஒரு அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு இருந்துட்டே இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, மக்களுக்காக இந்த செகண்ட் வரையும் குரல் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கான ஒரு முன் உதாரணம் என்னன்னா, மாணவர்களோட புத்தக நோட்டுக்கான விலை உயர்வு வந்து பாத்தீங்கன்னா ஏற்றிருக்காங்க தமிழக அரசு. ஆனா அதை கண்டிச்சு எந்த ஒரு கேள்வியும் வந்து தமிழக அரசு நோக்கி கேள்வி கேட்கலையே. என்ன காரணம்? ஒருவேளை இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்குள்ள பயம் இருக்கா? இப்ப அரசியல் இன்னும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு முடிவும் தெளிவாக எடுக்கல, இன்னும் தேர்தல் நம்ம சந்திக்கல. அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா எந்த அரசியல்வாதிகளையும் எதிர்த்துக்க கூடாதுன்ற ஒரு கட்டாய நிலையில தள்ளப்பட்டிருக்காரா?
அதாவது ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் வந்து நடைமுறையில அந்த பிராக்டிக்கலான அந்த பொலிட்டிக்கல் சூழலுக்கு அவர் வரல, அறிவிச்சுட்டாரு. அந்த படங்கள் பிரேயர் கமிட்மெண்ட்ஸ் ஒன்று இருக்குல்ல, இந்த படங்கள் எல்லாம் முடிச்ச பிறகுதான் முழுசா வந்து களத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு பாலிசி அவர் வச்சிருக்காருன்னே வச்சுக்கோங்களேன். இதுல என்ன தப்பு இருக்கு? எல்லாருக்கும்
விஜயகாந்த் படம் நடிச்சிட்டு இருக்கும்போது அரசியல் களம் கண்டவர் தான்.
இல்ல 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 இருங்க ஒரு நிமிஷம்.
ஆனா அவரும் அந்த
நீங்க கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? ஒருத்தர் அவர் எப்படி பண்ணிட்டாரு, ஏன் அவர் அப்படியே கேட்டிருப்பீங்க. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அவரோட பாலிசி அது, இவருக்குன்னு ஒரு பாலிசி வச்சிருப்பாருல்ல. நான் முழுசா என்னுடைய படங்கள் எல்லாம் முடிச்சிடுறேன், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது படங்களுக்கு, அது பாட்டு ஸ்மூத்தா ரிலீஸ்.
அது வரையும் மக்களுக்காக குரல் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க இல்லையா?
இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல என்னங்க தப்பு இருக்கு? நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு எல்லாரையும் திட்டிக்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணீங்க. அன்னைக்கு வந்து அந்த படம் பிரச்சனைக்குள்ளானா அது பாதிக்க போறது Vijay இல்ல, அந்த படத்தோட ப்ரொடியூசர். எப்பயுமே வந்து இது ரஜினிகாந்தா இருக்கட்டும், ரஜினிகாந்தா அதான் பண்ணாரு. நான் அரசியலுக்கு வரும்போது நான் பாத்துக்கிறேன், அது வரைக்கும் நான் படம் நடிப்பேன், என் படத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுல தான் அவர் தெளிவா இருந்தார்.
அப்ப சேவல் ஜோனா பிளே பண்றாங்க.
கண்டிப்பா எல்லாருக்கும் அது இருக்கும். யார் சேஃபர் சொன்ன பிளே பண்ணாம இருக்காங்க? யார் பிளே பண்ணாம இருந்தாங்க நீங்க சொல்லுங்க பாப்போம். இப்ப தமிழ்நாட்டு அரசியல்வாதி இருக்காங்கன்னா எவனாவது வந்து சேஃபா பிளே பண்ணாம இருக்கானா? இன்னைக்கு யாரையாவது வந்து சொல்ல முடியுமா?
விஜயகாந்த் எதிர்த்து குரல் கொடுப்பீங்க, அவர் படம் ரிலீஸ் ஆக போறா.
என்ன விஜயகாந்த் படங்கள் வந்து என்ன, அவர் அரசியலுக்கு வந்த பிறகு எத்தனை படம் வந்து, அரசியலுக்கு வந்த பிறகு எத்தனை படம் பண்ணாரு? அவர் 3 படம் பண்ணியிருப்பாரு. அந்த 3 படம் அதுல ஒரு படம் அவர் சொந்த படம், அவரே டைரக்ட் பண்ணாரு. அவரும் சேஃபா தான் பிளே பண்ணாரு. யாருமே வந்து அரசியல் களத்துல நிராயுத பாணியா நின்று மத்தவங்க கிட்ட அடி வாங்கிட்டு போறதுக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. சேஃபா இருந்துட்டு தான் பிளே பண்ணுவாங்க. அந்த வகையில வந்து Vijayயோட முடிவு எந்த தப்பு இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், Vijay வந்து ரொம்ப யோசிச்சு அடுத்த அடி எடுத்து வைக்கிறார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மீடியாவில வந்து ரொம்ப சீக்கிரம் எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. இப்ப ஒருத்தன் வந்து ஒரு இப்போ ஏர்போர்ட்டுக்கு வராரு, 100 பேர் மைக்கெட்டு நிக்கிறாங்க, ஒரு பொதுவான ஒரு கேள்வி கேட்கறாங்க, அங்க பதில் சொல்ல தெரியாம தடுமாறுனா அவமானம்ன்றது மீடியாவுக்கு இல்லை, அவருக்கு தான். இதை வந்து 100 பேர் 100 விதமா கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து Vijay வந்து அந்த அந்த பக்குவத்தை கத்துக்கிறதுக்காக வந்து அவர் அமைதியா இருக்காருன்னு தான் நான் பாக்குறேன். ஒரு பொது வெளிக்கு வந்து ஒரு பிரஸ் மீட் பண்றாரு, ஒரு 400 பேர் மீடியா வந்து எதிரில் உட்காந்துருக்காங்க, அவங்க 400 கேள்வி கேட்பாங்க, அவங்க எல்லாருக்கும் பதில் சொல்ற அளவுக்கு அவர் தில்ல உட்காரணும், அவர் ப்ரிப்பேர்டா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா ஒரே பிரஸ் மீட்ல காலி பண்ணிடுவாங்க. அது அவருக்கு புரிஞ்சிருக்குன்றதுனாலதான் அவர் வந்து இப்போ வரைக்கும் அமைதியா இருக்காரு. நான் அதை அப்படித்தான் பாக்குறேன். அதனால இந்த ஒரு படம் தான், ஏதோ வந்து இன்னும் 10 படம் கையில வச்சிருந்தாரு, இன்னும் ஒரே ஒரு படம் தான். அந்த படமும் இந்த வருஷம் முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்த வருஷம் முழுமையா அரசியலுக்கு வரேன்றாரு. விடுங்க, வரட்டும், வந்த பிறகு என்ன பண்றாருன்னு பார்ப்போம். அன்னைக்கு வந்து அவர் தடுமாறுறாரு, திணறாரு, சுயநலமா ஏதாவது முடிவு பண்ணாருன்னா அன்னைக்கு கிழிப்போம், அவ்வளவுதான்.
நிறைவாக ஒரே ஒரு கேள்வி, இப்ப விக்கிரவாண்டி மாநாடு நடத்துறதுக்கான திட்டம் நிறைவேறுமா நிறைவேறாதா?
அது வந்து எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு சேலம் மாநாடுனாங்க, திருச்சியில மாநாடுனாங்க. திருச்சியில தான் அந்த பொன்மலை ரயில்வே அந்த மைதானத்தை வந்து ரயில்வே மைதானத்தை கேட்கறதா சொன்னாங்க. இன்னும் எதுவுமே வந்து முடிவாகல. அவருக்கு எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய மைதானம் அமையறதும் கூட கஷ்டம். அதனால வந்து அது பொருத்தமான இடம் பார்த்த பிறகு அவங்களே சொல்லுவாங்க. இது இன்னொன்னு சினிமா இல்லது, எக்ஸ்க்ளூசிவா ஏதாவது சொல்லலான்றது அரசியல். இதுல வந்து என்னன்னா அவங்களே தகவலை கொட்டுவாங்க, நம்ம தான் வந்து போடலாமா வேணாமான்னு யோசிப்போம். அந்த அளவுக்கு தகவல்கள் வரும். வெயிட் பண்ணுங்க, நம்ம ஏன் இப்பயே போய் முந்திக்கணும் அதுல.
நன்றி.
நன்றி, வணக்கம்.